சித்திரையா போற்றி. காலையில் பார்த்தீங்கன்னா தவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா திருப்பதி ஏழுமலை வெங்கடேஸ்வரர் வந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மூஞ்சியை பார்த்தீங்கன்னா என்னுடைய எதிரில் வந்து நின்றுச்சு. கண் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவராக வந்து தெரிஞ்சுங்க. ரெண்டு டைமும் காட்சியாக வந்துச்சுங்க. அது மாதிரி அது என்னென்னு தெரியலைங்க.
இது ரெண்டு வந்ததா?
ஆமாங்க. காலையில் அவ்வளோதான், ரெண்டு தான் வந்துச்சு.
வேறு என்ன வந்தது? வெங்கடாசலபதி வந்தாராம். பிறகு வந்து இவர் முகமே இவர் முன்னாடி வந்து இவர் கண்ணு வந்து பிரகாசமாக ஜொலிச்சதாம். ரெண்டு காட்சி பார்த்துருக்காரு.
பொதிகை மலைத்தொடரின் நல்நிலை தொடராய் விளங்கும் அம்மண்டலமதில் ஏற்பட்ட நிலையாய் உயர்ந்து நிற்கும் கிளை சபையினுடைய நற்சீடனாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய அறிவுசார் நிலைகளுக்குள் அமர்ந்து தவநிலை என்னும் அற்புதமான நிலைகளோடு அமர்கின்ற பொழுது அந்நிலை கடந்து அறிவுசார் நிலை கடந்து ஞான நிலை உள்ளுக்குள் புகுந்து ஞான காட்சிகள் தவநிலையில் பெறுவதென்பது இச்சபை தனிலே சாத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கண்ட காட்சி பரந்தாமனுடைய அற்புதமான காட்சி. சங்கு சக்கரதாரியாக நிமிர்ந்து நிற்கின்ற ஆற்றல், முப்பெரும் ஆற்றலில் ஓராற்றலாய் மும்மூர்த்திகளில் ஒரு மூர்த்தியாய் அடிகாண விளைந்து அடிகாண முடியவில்லை உயரமதை கண்டாயா என்று பிரம்ம தேவனிடம் வினவுகின்ற பொழுது இரண்டும் காணவில்லை, எவ்வாறு அந்நிலையை காண்பதென்று அவர்கள் கண்மூடிய பொழுது கண்டார்கள் சிவத்தை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு அடிகாணா நிலையனை நீர் உமது தவநிலைக்குள் கண்ட காட்சியாய் பரந்தாமனுடைய அற்புதமான காட்சி. இது அவன் சபை, இது விஸ்வ சபை, சிவ விஸ்வ சபையாக உருப்பெடும் அத்தகைய நிலைதனை நீர் உணர்ந்தாய் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு அவனுடைய 10 அவதார ஆற்றல்களே காவல் புரிகின்றன என்னும் சூட்சமத்தினை உள்ளுக்குள்ளிருந்து உணர்த்திய காட்சியாய் அகத்தியன் யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
உமது கண்களை நீர் கண்டது, உமது திருமுகத்தில் இருக்கும் கண்களை நீ கண்டது, உமது கண்ணில் இருக்கின்ற அத்தகைய குறை இருக்கின்றது. ஒரு சில அத்தகைய காட்சி குறைகள், உள்ளுக்குள்ளிருந்து பார்க்கின்ற அகக்காட்சி குறைகள் மாறி மாறி நின்று அற்புதமாய் உம் ஆன்மா சுத்தப்பட்டு உம் ஆன்மா சுத்தப்படுகின்ற அற்புதமான அத்தகைய ஞான ஒளி காட்சிதனை நீர் உமது கண்களால் கண்டாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உமது ஆன்மா சுத்தப்படுத்துகின்ற அந்நிலைதனை சுத்தப்படுத்திய ஓர் காட்சியை அத்தகைய கண்களின் மூலமாக கண்டாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
இது ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் ஒவ்வொரு தவநிலைக்குள்ளும் சூட்சமமாய் நிகழ்கின்ற நிகழ்வு. அதனை ஒவ்வொரு காலகட்டங்களில் அதுபோன்ற காட்சிகளின் மூலமாக நிறுத்தப்படும் உள்ளுக்குள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இதுபோன்று காட்சிகள் ஒவ்வொரு சீடர்களுக்கும் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. தெரிகின்ற காட்சிகள், காட்சிகள் தெரிந்த சீடர்களே உயர் சீடர்கள், காட்சிகள் தெரியாத சீடர்கள் எல்லாம் பின்னுக்கு இருக்கின்றார்கள் என்ற பொருள் அல்ல. சிவசபையில் யாவரும் அகத்தியன் சபைதனிலே முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொருவருக்குள்ளும் காட்சி தெரியாதவனுக்குள் அதீத அற்புதமான சூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு காட்சி கூட அறியாத ஒருவன் சிவசபையினுடைய உச்சகட்ட நல் அத்தகைய நிலைகளை எல்லாம், உயர் நிலைகளை எல்லாம் பெற்று வலம் வருகின்றான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு காட்சி கூட தெரியவில்லை என்று சிவசபையை சுற்றி சுற்றி வந்து புலம்புகின்ற ஒருவன் இகலோகத்தில் உயர் நிலையை அடைவதற்குரிய ஆசிகளை பெற்றான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை வரமாக வழங்கும் சபை சிவசூட்சம நூலினை வரமாக பெற்ற சபை, சிவசூட்சம நூலினை வரமாக பெற்ற ஆசானை குருவாக பெற்ற சபை என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னொன்றுங்க, அவங்க கலியுலகம் பயணப்படுறாங்க, அது கூட நானும் பயணப்படலாம் சொல்லி எனக்கு ஆர்வமாக இருக்குதுங்க. ஆனால் போக முடியுமா என்னமோ தெரியலைங்க. எனக்கு
உமக்கு இயல்புக்கு ஏற்றவாறு எத்தகைய நாளிகை பொழுதில் கால அவகாசம் ஏற்படுகின்றதோ தாராளமாக சகடைதனில் பயணிக்கலாம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
கொஞ்சம் கடன் பிரச்சனைக்கிறனால யோசனை பண்ண வேண்டியது இருக்குதுங்க. அது கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சுச்சுன்னா அவங்க கூட தொடர்ந்து பயணப்படலாம்னு இருக்கிறேங்க ஐயா.
இகலோக பயணம் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்த பொழுதும் இதுபோன்று அற்புதமான தர்ம யுகமாற்ற நிகழ்வு பயணம், யுகமழியா யுகமாற்ற நிகழ்வு பயணத்திற்கு நீர் புறப்பட்டு ஆவலோடு செல்கின்ற பொழுது அப்பயணம் சிறப்படைகின்றவாறு இப்பயணம் சிறப்படையும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றை இழக்கின்ற பொழுது மற்றொன்று அவ்விடத்தில் பூர்த்தி செய்யப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சரிங்க.
அற்புதமாக அருளாசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். எச்சீடன் வேண்டுமானாலும் எத்தகைய தலத்திலிருந்தும் இச்சகடை நோக்கி, இச்சகடையிலிருந்து இத்தலம் நோக்கி வந்திருந்த இச்சீடர்களின் ஒன்றாக பயணிக்க அகத்தியன் யாம் அனுமதி வழங்குகின்றோம் யாவருக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது பிரபஞ்ச மாற்ற நிகழ்வு பயணம். அற்புதமாய் அகத்தியனோடு பயணப்பட எவருக்கும் கசக்குமா என்ன பிரபஞ்சத்தில்?
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா.
யாம் வருவோம், இயல்பிலும் வருவோம், சூட்சமத்திலும் வருவோம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சரி.